சூப்பர்ண்ணா.
நல்லா
படம் சூப்பர், நல்லா இருக்குது.
மொக்க
படம் கெத்துனா.
செம்ம காமெடியா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, சூப்பர். சாங்ஸ் நல்லா இருந்துச்சு.
காமெடியா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா ஏதோ பார்க்கலாம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக சூப்பராக நல்லா இருக்கு.
சூப்பர் படம்.
வேற லெவல், வேற லெவல். சூப்பர்ண்ணா, சூப்பர். பார்க்கலாம். நல்லா சார் படம்.
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
கேவலமா நல்லா இருக்கு. பண்ணலாம்.
நல்லா இருக்கு. சூப்பர்ண்ணா படம். சூப்பர் ஆயிடுச்சு.
படம் நல்லா இருக்கு. செமையா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பரா இருந்ததுண்ணா.
சூப்பர்.
நல்லா இருக்கு. சூப்பரா பண்ணிருக்காங்க.
நல்லா நல்லா சூப்பர்.
செமையா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்குண்ணா. பார்க்கலாம்.
சூப்பரா இருந்தது. சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பரா படம் சூப்பர்.
சூப்பர்ண்ணா.
சூப்பரா இருக்கு.
ஏதோ பரவாயில்ல.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தளபதி ஃபேனாக வராரு ஜிவிபி. தளபதி ரெஃபரன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா, தளபதி ரெஃபரன்ஸ்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரெய்லரில் பார்த்துட்டு உள்ளே வந்தால் பார்த்தீங்கன்னா மூணே மூணு இடத்துல மட்டும்தான் தளபதி ரெஃபரன்ஸ் இருந்தது. அப்படின்னு சொல்லி வச்சா கூட வந்து தலையை வந்து கடைசி இடத்துல வந்து கிண்டல் பண்ணி, அது கிண்டல் பண்ணுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கிண்டல் பண்ண மாதிரி தான். தலை ஃபேன்ஸ் பார்த்தா கிண்டல் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸ்டோரி பார்த்தீங்கன்னா சுத்த எங்கெங்கேயோ போயிருக்காருங்க, எங்கெங்கேயோ போயிருக்காரு. ஒன்றுமே என்ன சொல்கிறதுனா இதான் ஸ்டோரியான்ற மாதிரி ரொம்ப கடவுள் இருக்கான் குமாரே எவ்வளோ பரவாயில்ல இந்த படத்துக்கு கம்பேர் பண்ணால். அதே மாதிரி வந்து கூட நடிச்சிருக்க ஆக்டர் வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் நல்லா கவுண்டரில் ஹெவியாக தந்திருக்காங்க. அதே மாதிரி முடியறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து கிளைமேக்ஸ் சீனில் ஒரு 5 நிமிஷம் காமெடி வந்து அது ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்லா இருக்குது. சாங்ஸ் எல்லாம் எதுவுமே நல்லா இல்லை. படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லைங்க. வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுறது கூட பார்க்க முடியாது. பைசா வேஸ்ட் தான். ஜிவிபிக்கு ஒரு ரசிகராக அதனால தான் நான் வந்து பார்த்தேன். இப்போ அதுவே வந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்களா? இன்னும் 8 படம் இருக்குது. அவர் வந்து நல்ல ஸ்டோரியாக எடுத்து நடிக்கிறத விட என்ன சொல்லணும்னா, ஆடியன்ஸ் கிளாப் தட்டணும்னு சொல்லிட்டு நடிக்கக்கூடாது. ஆடியன்ஸ் வந்து பார்க்க வரணும்னு சொல்லிட்டு நடித்தார்னா முன்னுக்கு வரலாம். ஆடியன்ஸ் கிளாப் தட்டணும்னு சொல்லிட்டு நடிக்கவே கூடாது. அவர் அப்படி நடித்தார்னா எப்படின்னா, விஜய் சேதுபதி எப்படி நடிக்கிறாரு, கிளாப் தட்டணும்னு சொல்லிட்டு நடிக்கல. அவர் தொழிலை அவர் பாட்டு வந்து பண்ணிட்டு போகிறாரு. ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ண வேணாம்னு சொல்ல, ரெஃபரன்ஸே யூஸ் பண்ணிருக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் இதுவில் வளர பாருங்க.